இந்த உலகத்தோட ஆகச்சிறந்த கண்டுபிடிப்பு கண்ணாடினா, உலகத்தோட ஆகச்சிறந்த அதிசயம் ஒரு புகைப்படம். இது single still story. ஒரு படம், ஓர் உணர்வு, ஒரு கதை. ஆண்டொன்று போனால் என்ன, வயதொன்று கடந்தால் என்ன, எல்லாம் பத்திரமா இருக்கிறது என்னிடம்.
ஓகே, இந்த ஒரு படம் ஒரு உணர்வு ஒரு கதை அப்படின்னா என்னன்றதை சொல்லிட்டேன். இந்த அறிவியல் பூர்வமா வரலாற்று பூர்வமான நான் கதை சொல்ல போறது கிடையாது. ஆனா அதெல்லாம் அந்த புகைப்படங்கள்லாம் எடுத்து பேசுறதா இருந்தா நிறைய விஷயங்கள் பேசலாம். ஆனா கொஞ்சம் ஜனரஞ்சகமா போகலாம்னு நினைக்கிறேன். இன்னொன்னு, எனக்கு ஒரு பயிற்சி தானே, ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு கதை சொல்றது எனக்கு ஒரு பயிற்சியா நான் எடுத்துக்கிறேன். அதனாலதான் நான் அதெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் கமர்ஷியலா ஜனரஞ்சகமா எனக்கு தெரிஞ்ச ரூட்ல போலாம்னு இருக்கேன்.
ஆண்டு ஒன்று போனால் என்ன, வயது ஒன்று
அந்த முதல் படம் பேசுகிற அந்த உணர்வு என்ன அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். இந்த உலகத்துக்கு ஒரு உயிர் வரும்போது அழுதுகிட்டே வருது, உண்மைதானே? அழுதுகிட்டே தான் வரும். வீல்னு கத்திக்கிட்டு அழுதுகிட்டு வரும், அழுதுகிட்டே வரும். அந்த அழுகை சுத்தி இருக்கிறவங்களுக்கு முகத்துல ஒரு அழகான புன்னகையை கொடுக்கும். ஒரு உயிரோட ஒரு உசுரோட வருகையில இரண்டு உணர்வுகள் எதிர் எதிர் துருவங்கள்ல அந்த செகண்ட்ல நிகழும். ஒண்ணு அழுகை, இன்னொன்னு புன்னகை. இந்த ரெண்டு உணர்வுகளை நான் எடுத்துக்கிற அந்த முதல் உணர்வு என்ன அப்படின்னா புன்னகை.
Every moment's just a single click.
எந்த உசுருக்குமே இல்லாத ஒரு ஆச்சரியமான ஒரு உணர்வு என்ன அப்படின்னா அது புன்னகை. மனுஷனால் மட்டும்தான் சிரிக்க முடியும், புன்னகை செய்ய முடியும். அப்படிப்பட்ட புன்னகையை மையமா வச்சு முதல் கதை சொல்ல போறேன். பார்த்துட்டு சொல்லுங்க. பெருசா பில்டப்பெல்லாம் பிளான் பண்ணிட்டுலாம் வராதிங்க, ரொம்ப சிம்பிளா இருக்கும். டக்குன்னு ஒரு நொடியில் எடுக்கிறோம்ல ஒரு உணர்வு, டக்குன்னு ஒரு நொடியில் எடுக்கும்போது நம்ம முகத்துல ஒரு உணர்வு வரும் பாருங்களேன், அந்த உணர்வு அப்படியே அந்த புகைப்படம் சரிப்பிடிச்சு வச்சுக்கிறோம். அப்படி அந்த புகைப்படத்துல இருக்கிற அந்த உணர்வை மையமா வச்சு டக்குன்னு ஒரு கதை சொல்லி முடிச்சிருவேன். அவ்வளவுதான். ரொம்ப லென்த்தாலாம் இருக்காது, ரொம்ப ஷார்ட்டா இருக்கும். பார்த்துட்டு சொல்லுங்க. இது ஒரு படம், ஒரு உணர்வு, ஒரு கதை.
Save my every moment's just a single click.